திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்கள், இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் எனக்கு அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. இந்த நாட்கள் பொங்கல் விடுமுறை காலமாக இருக்கின்றன. நான் நேற்று தினத்திலே ஹவுஸ் விசிட்டிற்காக நான் சென்றிருந்தேன். அதாவது யாரெல்லாம் என்னை அழைக்கின்றார்களோ அவருடைய வீடுகளுக்கு சென்று எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அவர்களை சந்தித்து அவர்களுக்காக ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக போராடி விட்டு வருவது வழக்கம். அப்படியாக நான் சென்ற பாதையிலெல்லாம் ஏராளமான ஜனங்கள் இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கடைகளிலே கூட்டங்கள் அலைமோதி கொண்டிருந்தது. பிரியத்துக்குரியவர்களே, எங்கிருந்தெல்லாமோ ஜனங்கள் தங்கள் சொந்த ஊருக்கு கார்களிலே வந்திருந்தாங்க. இந்த கார் மேலெல்லாம் நிறைய லக்கேஜெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. சொந்த ஊருக்கு வரணும், கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மக்களுக்குள்ளே இருக்கிறது. மிஷின் போல வாழ்க்கை மாறிவிட்டது. சம்பாதிக்கணும், காலையில் எழுந்திக்கணும், ஓடணும், வாழ்க்கையே கசப்பாக இருக்கிறது. என்றைக்காவது இப்படி விடுமுறை கிடைக்கும் பொழுது ஜனங்கள் அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாக தங்கள் குடும்பத்தாரோடு கூட, தங்கள் சொந்த ஊரில் இருக்கிற நண்பர்களோடு கூட நேரத்தை சந்தோஷமாக செலவழிக்கிறாங்க. இது அவசியமாக இருக்கிறது. நாம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தொழில், எப்பொழுதுமே படிப்பு என்று இருப்போம் என்றால் நாம் மிஷின் போல ஆகிவிடுவோம் அல்லவா? எனவே இதுபோல சற்று ரிலாக்ஸேஷன் தேவைப்படுகிறது. இப்படி ஆண்டவரும் கூட தேவாலயத்தில் உலாத்தி கொண்டிருந்தார், வாக்கிங் போயிட்டு இருந்தார், ரெண்டு சீசர்களோடு பேசி கொண்டிருந்தார். அவர் சில நேரத்தில் பேயிட்ட பேசினார், உன் பேர் என்னப்பான்னு சொல்லி கேட்டார். அப்படி ஆண்டவரும் கூட வெறுமனே ஊழியம் என்று சொல்லியே அவர் அவர் வாழ்க்கையை நடத்தி விடாதபடிக்கு மரியாள் மாத்தாளோடு சில நேரத்தில் போய் பேசினார். அவரை யார் நேசித்தார்களோ அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணார். இரவு நேரத்தில் பிதாவோடு பேசி கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நிச்சயமாக நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இதுபோல சில காலங்கள் விடுமுறை தேவைப்படுகிறது, ஓய்வு தேவைப்படுகிறது. ஆண்டவரே ஓய்வு நாளை படைத்திருந்தார். வேலையிலிருந்து, படிப்பிலிருந்து, கடமைகளிலிருந்து ஓய்வு கொடுக்கப்பட்டு நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவதற்காக நமக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. அதே நேரத்திலே நான் ஊழியத்தின் வழியாக வரும்போது ஒரு டாஸ்மார்க்கை நான் கடந்து வந்தேன், மதுபான கடையை நான் கடந்து வந்தேன். ஒரு 100 கார் நிற்கிது, பைக் எத்தனையோ நிற்கிது. எல்லோரும் ஆசையாக போய் மதுபானத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த விடுமுறையிலே எப்படியாவது குடிக்க வேண்டும், அப்படி அவங்க ரிலாக்ஸ் பண்ண சொல்லி நினைக்காங்க. அது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அது ஒரு வேதனையான பானம். அதை குடிக்க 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 அடிமைப்படுத்தி எவ்வளோ வேதனைகளுக்குள்ளே அவர்களை இழுத்து கொண்டு சென்று மரியாதையை இழக்க வைத்து வேலைக்கு போக முடியாதபடி, சம்பாதிக்க முடியாதபடி, எப்பொழுது குடிக்கலாங்கிற எண்ணத்தை, ஒரு அடிமைத்தனத்தை அது கொண்டு வந்து இறுதியிலே அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறது. பணத்தை கொடுத்து நாம் நம்மை நாமே கெடுத்து கொள்ள வேண்டுமா? அதனால் ஓய்வு தேவைதான், ரிலாக்ஸேஷன் தேவைதான். ஆனால் இதே மாதிரி ஓய்வு நமக்கு தேவையில்லை, இதே மாதிரியான ரிலாக்ஸேஷனும் நமக்கு தேவையில்லை. நாம் சந்தோஷமாக இருப்போம், நண்பர்களோடு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்போம் கொஞ்ச நேரம். மறுபடி கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கடமைக்கு நாம் திரும்புவோம். அப்பொழுது வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, இப்படியாக இந்த விடுமுறை நாட்களில் அங்கங்கே வண்டியில் வர்றவங்களுக்கெல்லாம் கர்த்தர் உகந்த பாதுகாவலை தருவாராக என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நாளை தினத்தில் nazareth தில் வைத்து நம்முடைய புத்தாண்டு வாக்குத்தத்த கூட்டம் நடைபெறுகிறது. திரளான ஜனங்கள் வருவார்கள். நீங்களும் கூட வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த கூட்டத்தின் இறுதியிலே எவ்வளவு நேரம் ஆனாலும் நானும் சகோதரர் nazareth ஜெப ஜாம்பவான் வருவல் செய்கிறையா அவர்களும் கோயம்புத்தூர் அன்னூர் பகுதியைச் சார்ந்த கள்ளங்கபடற்ற சகோதரர் ஜோசப் ஐயா அவர்களும் இணைந்து உங்களுக்காக ஜெபிப்போம். இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு இறுதியிலே நல்ல ஒரு விருந்து பரிமாறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியாக பிரித்துக்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்முடைய ஊழியங்கள் ஒவ்வொரு ஊரில் நடைபெறுது என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து எந்த கூட்டத்தில் பங்கு பெற முடியுமோ அந்த கூட்டங்களிலே நீங்கள் பங்கு பெறும்படியாக உங்களை நான் அழைக்கின்றேன். அதை போலவே நமது ஊழியத்தின் சார்பாய் கட்டப்பட்டு நடத்தப்பட்டு வருகிற அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை மறவாதிருங்கள். நிறைய முதியவர்கள் இன்றைக்கி குடும்பத்தாரால் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்காங்க. அவங்கள யாரும் மதிக்கிறதில்லை, அவங்களுக்கு சரியான கவனிப்பு கொடுக்கறதில்ல, சாப்பாடு கொடுக்கறதில்ல. இன்னும் ஒரு பக்கத்தில் முதியவர்கள் இருக்காங்க, பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களால பக்கத்தில் இருக்க முடியல. அப்போ அவங்க தனிமையை உணர்வாங்க, எனக்கு கூட யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எல்லாருக்கும் சரியான இடம் நமது அடைக்கலான் குருவி ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் அங்கே நல்ல ஊழியக்காரர்கள், குருவானவர்கள், கனமிக்க பாஸ்டர்ஸ்லாம் வந்து அவங்கள ஜெபத்தில் நடத்தி செய்தியை கொடுத்து ஆறுதல் படுத்துகிறாங்க. 3 வேளையும் அவர்களுக்கு விதவிதமான உணவுகள் பரிமாறப்படுகிறது. எனவே தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்திலே சேர்ந்து பயனடையும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய இடம் இருக்குது. வருஷ துவக்கம் இதான் சரியான டைம்னு நான் நினைக்கிறேன், அப்படித்தானே? அதே போலவே பிரியத்துக்குரியவர்கள் நமது ஊழியத்தில் நிறைய குடும்பத்தார் திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கர்த்தர் நல்ல காரியங்களை கைகூடி வர செய்வாராக. ஒரு சில பிள்ளைகள் திருமணமாகி பல காரணங்களாலே பிரிவினைகள் ஏற்பட்டு இப்பொழுது சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டார்கள். அவர்களுக்கு புதிய காரியங்களை பார்க்கிறோம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகள் இருக்காங்க. நேற்று தான் அவங்களுக்கு 28வது வயது பிறந்திருக்கிறது. அவருடைய தாயார், அவருடைய பாட்டினா நல்லா ஜெபிக்கிறவங்க, நல்ல பிள்ளைகள். இவளுக்கு நல்ல பிஇ படித்து வேலை பார்க்குறாங்க. அவர்களுக்கு ஏற்ற ஒரு படித்திருக்கிற, வேலை பார்க்கிற, ஜெபிக்கிற மணமகன் தேவை. இரண்டாவதாக திருச்சி சிட்டியில் பெரிய எண்ணெய் கடை வச்சுருக்காங்க. அவருடைய மூத்த மகனுக்கு இப்பொழுது 30 வயதாகிறது. அவர்களுக்கும் ஏற்ற ஒரு நல்ல ஒரு துணை தேவை, ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறாங்க தம்பி, 37 வயதாகிறது. அவர்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் உண்டு. அவர்களுக்கும் கூட ஒரு நல்ல வேலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நல்ல ஜெபிக்கிற ஒரு மணமகள் தேவை. இறுதியாக பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இப்பொழுது 27 வயதாகிறது. இளம் விதவை, நல்ல படித்து MA BEd படித்து வேலை பார்க்குறாங்க. அந்த குழந்தையோடு அவர்களை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் படைத்த ஒரு மணமகன் தேவை. பிரியத்துக்குரியவர்கள், யாத்திரையாகும் 34வது அதிகாரம் 30வது வசனம். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும் பொழுது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். இந்த உலக வரலாற்றில் எந்த மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம் மோசே எனப்பட்ட தீர்க்கதரிசிக்கு கிடைத்தது. அவர் ஆண்டவரோடு கூடவே இருந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தபடியினாலே பிரகாசித்தது அவருடைய முகம். அவருடைய அசிஸ்டண்ட் ஆரோன் இன்னும் மக்கள்லாம் பக்கத்திலே வர பயப்பட்டாங்களாம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அனுபவம் உங்களுக்கும் வேண்டும். ஓடி போய் கண்ணாடி முன்னால் வந்து பாருங்கள், உங்கள் முகம் இதே மாதிரி பிரகாசிக்குதா? இன்றைக்கி மக்கள் முகம் பிரகாசிக்கணுங்கிறதுக்காக பியூட்டி பார்லர் போகிறாங்க, இல்லைன்னா அவங்க க்ரீம் போடுறாங்க, பவுடர் போடுறாங்க. வாலிப பிள்ளைகள் தங்களை எப்படி இல்லாமல் முகத்தை அலங்கரிக்கிறாங்க. மணமகள் அலங்காரத்திற்கு எத்தனையோ லட்ச ரூபாய்கள் செலவழிக்கப்படுகிறது. காரணம், முகம் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு இலவசமான வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு ரூபா கூட செலவழிக்க வேண்டாம். ஆண்டோட சமூகத்திலே காத்துருங்க, அவர் முகத்தையே பாருங்கள், கள்ளங்கபடு இல்லாமல் வாழுங்க, உங்கள் முகம் பிரகாசிக்கும். யாராலும் சரி, கர்த்தர் அறிஞ்சவங்க அறியாதவங்க யாருனாலும் உங்கள் முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது, தெய்வனுடைய கிருபை கடாட்சி அந்த மனுஷனுக்கு இருக்குன்னு சொல்லி உணர்வாங்க, பயப்படுவாங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முகம் பிரகாசித்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் கண்ணாடியை பார்த்து என் முகம் பிரகாசிக்குதா இல்லையா, நான் கர்த்தரோட இருக்கேனா இல்லையா, நான் ஜெபிக்கிறேனா இல்லையான்னு சொல்லி ஒரு அளவுகோலை வைத்து பாருங்கள், வாழுங்கள். இந்த உலகத்தில் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரியத்துக்குரியவர்கள், இந்த நாளிலே நம்முடைய பிரயோஜனத்திற்காக யாத்திரையாகமம் 34ஆம் அதிகாரம் 29வது வசனம். யாத்திரையாகமம் 34:29 முதல். மோசே சாட்சி பலகைகள் ரெண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற பொழுது தன்னோட ஆண்டவர் பேசினதுனாலே தன் முகம் பிரகாசிப்பதை அவன் அறியாதிருந்தான். 40 நாள் மோசே ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வராரு, கற்பலகைகளை அவர் வாங்கிட்டு வராரு. ஒரு மனிதன் 40 நாள் மனித சஞ்சாரத்திலிருந்து தன்னை பிரித்து கொண்டு கடவுளோடு தன்னை இணைக்க முடியும் என்பதை மோசேயின் வாழ்க்கை நமக்கு அழகாக சுட்டி காண்பிக்கிறது. அவர் அப்படி பேசிட்டு ஆண்டவருக்கு கிஃப்டாக போகும்போது கொடுக்குற அந்த கற்பலகைகளை அவர் எடுத்துட்டு கீழே இறங்கி வரார். ஒவ்வொரு கையிலையும் பிடிச்சு வச்சிருந்திருப்பார். ஒரு மனிதன் 30 நாட்கள் வேலை பார்க்கிற பொழுது கம்பெனி அவருக்கு சம்பளம் வழங்குகிறது. அதை எடுத்துகிட்டு சந்தோஷமாக நம்ம வாரோம். அதே மாதிரி சிலர் கொத்தனார்களாக வேலை பார்க்குறாங்க, நாள் கூலிகளாக வேலை பார்க்குறாங்க. At the end of the day அவங்களுக்கு சேலரி, அந்த அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே கர்த்தருடைய தாசன் 40 நாட்கள் அவரோடு கூட இருந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்ததுனால, தன் நேரத்தையும் காலத்தையும் பலத்தையும் அவரோடு கூட செலவழிச்சதுனால கற்பலகைகளை உலக மக்களுக்கு தேவையான ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிற கட்டளைகளை கற்பனைகளை அவர் அங்கே கொடுத்தார், பரிசாக கொடுத்தார் என்று சொல்லி நாம் காண்கிறோம். யார் ஆண்டவரோடு கூட நேரங்களை செலவழிக்கிறார்களோ, அது எவ்வளோ நல்லது தெரியுமா? காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஆண்டவருக்கு சமூகத்தில் இது நேரத்தை செலவழிக்கிறது. காலையிலே வாக்கிங் போனால் எத்தனையோ ஆயிரம் நன்மைகள் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, உண்மையும் கூட. அதை போலவே காலையிலே எழும்பி நம்ம ஜெபிப்போம் என்றால், அவர் சமூகத்திலே காத்திருப்போம் என்றால், அது அதை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் ஜெபித்து ஆண்டோட சமூகத்திலே அமர்ந்திருப்போம் என்றால், இறுதியிலே ஆண்டவர் நம்மை வெறுமையாக அனுப்பவே மாட்டார். நமக்கு உரிய ஊதியத்தை கொடுத்து தான் அவர் அனுப்புவார்.
என் மகனே, நீங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டீங்க, ரொம்ப நேரம் காத்திருந்துருக்கீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, என்னையும் நோக்கி பார்த்துட்டு என் சமூகத்திலே அமர்ந்திருந்தீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது தருவேன்னு சொல்லி தான் அவர் அனுப்புவார். அந்த 3 நாட்கள் அந்த தேவனுடைய பிள்ளைகளெல்லாம் வனாந்திரத்தில் ஏசப்பாவுடைய ஊழியத்தின் பாதையில் கூடவே இருந்துட்டு அந்த பிரியிற நேரம் வந்தவுடனே ஆண்டவர் சொல்கிறார், அவங்கள நான் வெறுமையாக அனுப்ப மாட்டேன், ஏதாவது கொடுங்க, சாப்பாடாவது கொடுங்க. அதுக்கு பிறகு ஆண்டவர் 2 மீன் 5 அப்பத்தையும் வைத்து எல்லாருக்கும் அதை நிறையா கொடுத்து திருப்தியாக கொடுத்து தான் அவர் அனுப்பினாராம். யாரெல்லாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுட்டு எந்திக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை ஆண்டவர் கொடுத்துட்றாரு. அவர் வெறுங்கையாக நம்மை அனுப்புகிற தேவன் அல்லவே அல்ல. ஊழியத்தின் பாதையில் நான் போகிற இடங்களெல்லாம் துணையாக நிறைய பேர் இருப்பாங்க. டிரைவர் இருப்பார், அதே மாதிரி கீபோர்டு போடுறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு பேர் நமக்கு துணையாக இருப்பாங்க, வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. அப்போ போகும்போது அவங்க கையில் ஒரு பணத்தை கொடுத்து, ஓரளவு நம்மளால் முடிந்த பணத்தை கொடுத்து வச்சிங்கன்னே வச்சிங்க தம்பி, ஏதாவது பண்ணுங்க. அது அவர்களுக்கு உற்சாகத்தை கொண்டு வரும். 1 மணி நேரம் உழைச்சிருக்காங்க, 3 மணி நேரம் உழைச்சிருக்காங்க, சாப்பாடு பரிமாறதில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஆடியோ எடுத்து வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், வெறுங்கையாக அனுப்பக்கூடாதுங்கிறது வந்து என்னுடைய எண்ணம். ஒரு சாதாரண உலகப்புறமான வேலைக்கே அவ்வளோ நேரம் அவங்க செலவழிக்கும் பொழுது அவங்களுக்கு பணம் கொடுக்கப்படும் என்றால், சினிமாவில் நடிப்பவர்களுக்கு கோடி கோடியாய் பணம் கொடுக்கப்படும் என்றால், அரசியல் இருப்பவர்களுக்கு கோடி கோடியாய் பல பணங்கள் வரும் என்றால், நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அதை விட வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதமான பணம் நமக்கு கண்டிப்பாக வரும். ஒரு கற்பலகைகளை எடுத்துட்டு மோசே இறங்கி வரார். இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. தேவன் நமக்கும் கூட அப்படியே நிச்சயமாக அவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுதெல்லாம் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து தான் நம்மை அனுப்புகிறார். மிகவும் துரதிருஷ்டவசமாக அநேகருக்கு ஜெபத்துடைய அருமை தெரிவதில்லை. ஜெபத்தின் இறுதியிலே அங்கு தானியேலுக்கு தரிசனங்கள் கொடுக்கப்பட்டது போல, பல வியாக்கியானங்கள் கொடுக்கப்பட்டது போல, அவர் கண்கள் திறக்கப்பட்டது போல, பல ஆயிரம் வருடங்கள் கழித்து இந்த உலகத்தில் என்ன நடக்கப் போகிறது என்கிற வெளிப்பாடுகள் கொடுக்கப்பட்டது போல, நமக்கும் ஆண்டவர் பல காரியங்களை அவர் வந்து நமக்கு கொடுப்பார், காண்பிப்பார், நமக்கு நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இதுதான் பெரிய ரகசியம். ஆனால் இந்த ரகசியத்தை இன்னைக்கு நிறைய பேர் அறிந்திருக்கவில்லை என்பதுதான் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, எனக்கு வந்து எப்பொழுது தேவ சமூகத்துக்கு செல்லுவேன், நான் ஜெபிப்பேன், எப்பொழுது என் ஆண்டவர்கிட்ட மனந்திறந்து நான் பேசுவேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு வாஞ்சியாக இருக்கும். இந்த மாதிரி ஹவுஸ் விசிட்லாம் நான் போனேன்னு சொன்னேன். இதில் எனக்கு ரொம்ப பிடித்தது என்னவென்றால், கண்களை மூடிக்கொண்டு ஆண்டவரோடு பேசிக்கொண்டே வருவது, இல்லைன்னா இயேசு இயேசுவே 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 இயேசுவேன்னு சொல்லிகிட்டே இருப்பது ரொம்ப பிடித்தது வந்து எனக்கு அதுதான். அப்பொழுது ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானம். நான் இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிட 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 சிறிய மகன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறான், ஹவுஸ் விசிட்லாம் போயிட்டு வந்திருக்கிறான், அவனுக்கு நான் ஏதாவது கண்டிப்பாக கொடுக்கணுமேன்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு ஏதாவது ஒரு நன்மையை தருவார் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. தேவன் ஒருபொழுதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கடன்காரராக இருக்கவே மாட்டார். ஜெபிக்கிறவர்களுக்கு நன்மையை அவர் வழங்காமல் இருக்கவே மாட்டார். இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால் பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும்.
என்பதை மறந்துடாதீங்க. ரெண்டாவதாக கற்பலையில் எடுத்துகிட்டு வரும்போது ஆரோன் அவருடைய அசிஸ்டண்ட் மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, பார்த்து பின்னாலே போகிறாங்க, யாரும் பக்கத்துலேயே வர மாட்டேங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு கதறாங்க. இவர் ஏ வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. அவங்கள நோ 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 எங்கள் நாங்கள் வரமாட்டோம் வரமாட்டோம்னு பேயை கண்டுற மாதிரி அவங்க பயந்து அலறாங்க, பின்னாலே ஓடுறாங்க. எதுக்குன்னா அவர் 40 நாட்கள் இரவும் பகலும் ஆண்டவர்கிட்ட பேசிகிட்டு இருந்ததுனால மோசேயுடைய முகம் அவ்வளோ பிரகாசிச்சுக்கிட்டு இருந்தது தான். லைட்டு போடலை, க்ரீம் போடலை, மேக்கப் போடலை, ஆனால் அந்த முகம் அவ்வளோ பிரகாசிச்சுட்டு இருந்தது. பார்த்தோன்னே மக்கள் எல்லாம் பயந்து, ஈவன் ஆரோனே பயந்து, அவரும் ஒரு பெரிய ஊழியக்காரர், அவரும் ஆண்டவருடைய சத்தத்தெல்லாம் சில நேரங்களுக்கு கேட்குறாரு. மோசேக்கு அடுத்த இடத்துல இருக்காரு, அவரே பயந்து நடுங்கி போனாராம். அவருடைய முகம் அவ்வளோ பிரகாசிச்சது, மோசேயுடைய முகம் பிரகாசிச்சது. இன்றைக்கி பெஸ்ட்டு பிஸ்னஸ் என்ன யங்ஸ்டர்ஸ்லாம் அங்கே தெரியும். என் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்பேன், என்னதான் பெஸ்ட்டு பிஸ்னஸ் அப்படின்னா, பிள்ளைங்களை பாதி பேர் நாங்கள் பியூட்டி பார்லர் வைக்க போகிறோம், மணமகள் அலங்காரம் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு, 1 லட்சம் வரைக்கும்லாம் சாதாரணமாக அந்த ஃபேஸில் அந்த போட்டு அப்படி வெள்ளை வெள்ளையனாக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூல்லாம் படிக்கும்போது அந்த ஃபேர் அண்ட் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அது வந்து அப்படி முகத்தை வந்து அப்படி ஃபேர் ஆக்கி விட்ரு, கலர் ஆக்கி விட்ருன்னு சொல்லி கருப்பாக இருக்கிற ஒரு பெண்ணுடைய முகத்தை டெய்லி போட்டு போட்டு சகப்பாக அவங்க ஆடுற மாதிரிலாம் ஆடு கொடுப்பாங்க. எப்படியாவது தன்னை அழகாக காண்பித்து விடலாமா என்கிற ஆர்வம் வந்து ஏறக்குறைய எல்லோருக்குமே இருக்கிறது. முக்கியமாக ஸ்கூலு காலேஜுக்கு போகிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே முகத்தில் வந்து பவுடர் போடணும், க்ரீம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எப்படியாவது தன்னை அழகாக காண்பித்து விட வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசை. தவறல்ல, நம்மை அழகாக காண்பிப்பதற்குத்தான் ஆண்டவரும் விரும்புகிறார். அவர் நம்மை அழகாய்த்தான் படைத்திருக்கிறார். ஒன்று, நம்முடைய தலைக்கு எண்ணெய் தேய்க்க வேண்டும் என்று, எண்ணெய் பூச வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். தலைக்கு எண்ணெய் பூசிக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் முடி விழாது, வழுக்கை விழாது, உடம்புல ஹீட் இருக்காது, இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, முடி நரைக்காது, அநேக ஆசீர்வாதங்கள் வரும். இன்னொன்று வந்து ஆண்டவர் முகத்தை நாம் பார்க்கிற பொழுது நமக்கு முகம் வந்து அப்படி பிரகாசிக்குதுங்கிறத வந்து இந்த இடத்துல பார்க்குறோம். இந்த மேக்கப் போடுறவங்களுக்கு இன்றைக்கி பயங்கர டிமாண்ட் இருக்குது. பியூட்டி பார்லர்லாம் பயங்கர சக்கை போடுகிறது. அங்கே பெண்கள் கூட்டம் அலைமோதுகிறது, வாலிபர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. த்ரெட்டிங்னு சொல்லி சொல்கிறாங்க, ஃபேஷியலுன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான காசு பார்க்குறாங்க. காரணம், மனிதர்களுக்கு முகம் பிரகாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசை. நீங்கள் கேளுங்கள், இங்கெல்லாம் போய் நீங்கள் உங்கள் முகத்தை பிரகாசம் ஆக்குனீங்கன்னா அதுக்கு பல ஆயிரங்களை கொடுக்க வேண்டியதாக இருக்கும் விலைக்கிரயமாக. மணமகள் அலங்காரத்திற்கு எவ்வளோ ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அப்படி போட்டால் தான் அவங்க வந்து மேக்கப் போட்டால் தான் அவங்க வந்து மணமகளாக எனக்கு இருக்க முடியும்னு சொல்லி நினைக்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, அந்த அலங்காரங்கள் எல்லாம் ஒன்று காஸ்ட்லியானவைகள், இன்னொன்று அது ஒரு நாள் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு பிறகு முகத்தை கழுவிட்டாங்க அப்படின்னா எல்லாம் போயிடும், ஒன்றுமே இருக்காது, பழையபடி ஆகிவிடும். உலகத்திலே விலை கொடுத்து வாங்குகிற பிரகாசங்கள் எல்லாம் பொய்யானவைகள். சில நிமிடங்களிலே சில மணி நேரங்களிலே அது காணாமல் போய்விடுகின்றன. ஆனால் ஆண்டவர் நமக்கு தருகிற பிரகாசங்கள் எல்லாம் அப்படி அல்ல. அதுக்கு விலையே கொடுக்க வேண்டாம், ஃப்ரீயாக கிடைக்கும். இன்னொன்று, அது பயங்கரமாக இருக்கும், அது அழியவே அழியாது. தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து விட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் முழங்கால் படியிட்டு ஆண்டவரோடு வாய் திறந்து பேசிவிட்டு முழங்கால் படியிட்டு கர்த்தரோடு கதறிவிட்டு நேராக போய் கண்ணாடி முன்னால் நின்று பாருங்கள், உங்கள் முகம் அவ்வளவு பிரகாசமாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். முகத்தில் அவ்வளோ ஒரு பிரகாசம் இருக்கும். பவுடர் போடாமல், எதுவுமே போடாமல், மேக்கப் போடாமல் அவங்களுடைய பிரகாசத்தை விட இயற்கையான பிரகாசம் உங்கள் முகத்தில் இருக்கும். அதுதான் நீங்கள் நல்லா ஜெபிச்சிருக்கீங்கிறதுக்கான அடையாளம். உண்மையிலே தெய்வத்தோடு பேசி கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். எந்த ஒரு டாக்டர்கிட்டையும் போகணுங்கிற அவசியம் இல்லை, எந்த ஸ்கின் டாக்டர்கிட்டையும் போகணுங்கிற அவசியம் இல்லை. முகமே அவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்றால் நம்முடைய சரீரம் எவ்வளவு புஷ்டியாக இருக்கும், எவ்வளவு அது ஆரோக்கியமானதாக இருக்கும், எவ்வளவு வியாதியற்றதாக இருக்கும் என்பதை நான் சிந்திக்க வேண்டும். ஆண்டோட சமூகத்தில் நான் காத்திருக்கிற பொழுது அவருடைய சாயல் நம்மிடத்தில் வர ஆரம்பிக்கிறது. எப்படி ஆண்டோடைய முகம் பிரகாசமாக இருக்குமோ அதே போல நம்முடைய முகமும் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. நம்முடைய சரீரத்தில் காணப்படுற வியாதிகள், பலகீனங்கள் நம்மை விட்டு போகிறது, கவலைகள் நம்மை விட்டு போகின்றது. நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாக இந்த பூமியிலே வாழ்வோம் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட ஒரு அற்புதமான சத்தியத்தை நான் கேட்டோம். அதுக்குடைய விளைவை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவரை கண்டு பயந்தாங்களாம். அவரால் ஒரு முகத்தை முக்காடு போட்டு மறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது மக்கள்கிட்ட பேசும்போதெல்லாம். நான் மெட்ராஸில் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போதில் ஆண்டவர்கிட்ட மழை மணி நேரங்கள் காத்திருந்து டெய்லி ஜெபிப்பது வழக்கம். இப்பவும் கடவுள் என்னை ஜெப வாழ்க்கையில் குறைந்து போக வைக்கலை. அப்போது அதில் வந்து ஸ்போர்ட்ஸில் ஒருத்தர் எனக்கு அறிமுகமானார். நான் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருந்ததுனால அவங்க இப்பவும் கூட பெரிய ஒரு லாட்ஜ் வச்சுருக்காங்க சென்னையில், இன்னும் இருக்குது, தாஸ் மேன்ஷன் சொல்லிட்டு. அதில் வந்து அவர் பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர். அவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். அவர் ஆண்டவரை அறியாதவர். ஆனால் அவர் என்கிட்ட பேசும்போதெல்லாம் அப்படி பார்ப்பார், கொஞ்சம் நல்லா முகத்தையே பார்ப்பார். அதுக்கு பிறகு அவர் என் நண்பர்கிட்ட போய் அடிக்கடி அதை சொல்வார், இவர் முகத்தில் ஒரு பெரிய பிரகாசம் இருக்கிறது, கடவுளுடைய அருள் இவருக்கு இருக்கிறது. அந்த மனிதன் என் முகத்தை பார்த்து இவரிடத்தில் கடவுளுடைய அருள் இருக்கிறது, கடவுளுக்கும் இவருக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்று எல்லார்ட்டையும் சொன்னதை நான் முதன் முதலாக என் வாழ்க்கையில் கேள்விப்பட்டேன். நன்கு அறிந்து கொள்ளுங்கள், அவர் ஆண்டவரை அறியாதவர். ஆனால் அவருக்கு கூட அந்த முகத்தை பார்க்கிற பொழுது, அடியாருடைய முகத்தை பார்த்த பொழுது ஒரு பெரிய பிரகாசம் இவர் முகத்தில் இருக்குது, இவருக்கு கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்குது, எதனால் இவர் செய்வார்.
என்று அவர் சாட்சி கொடுத்தார். பிரியத்துக்குரிய கர்த்தரை அறியாதவர்கள் கூட படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, இல்லைன்னா நீங்கள் எங்கே வீடு கட்டிருக்காங்க, உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசம் இருப்பதை கண்டு, கடவுளும் கூட இருப்பதை கண்டு பயப்படுவாங்க. உங்களுக்கு எதிராக எதையும் ஈஸியாக பேச மாட்டாங்க, எதையும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த ஜெப வாழ்க்கை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆண்டவர் சமூகத்தில் மணிக்கணக்காய் காத்து கிடக்கிற பொழுது முகமும் பிரகாசிக்கும். அநேகர் உங்களுக்கு கண்டு பயப்படுவார்கள். வியாதி உங்களை கண்டு பயப்படும், பிசாசுகள் உங்களை கண்டு பயப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். உங்களை மொத்தமாய் குடும்பத்தார், எல்லா மக்களும், உங்களை சார்ந்திருக்கிற எல்லோருமே அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பிரியத்துக்குரியவர்களே, இது போன்ற பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இந்த புதிய வருடத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் முகம் எப்பவும் பிரகாசமாக இருக்கணும். எந்த க்ரீமும் போடாமல், மேக்கப் போடாமல் என் முகம் பிரகாசமாக இருக்கணும்ப்பா, அதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமை நாளிலும் கூட கர்த்தாவே, எவ்வளோ அருமையான ஒரு சத்தியத்தை எங்களுக்கு நீங்கள் கேட்டீங்கப்பா. முகம் பிரகாசிக்கணும், மேக்கப் போடாமலே ஆண்டவர் காசுகளை செலவழிக்காமலே இலவசமாக ஆண்டவரே பிரகாசிக்கணும் ராஜா. அதுதான் நம்முடைய சித்தமாக இருக்கிறது. அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய அடையாளமாக இருக்கிறது. ஒரு பெண்ணிற்கு திருமணம் ஆகிவிட்டது அவருடைய கழுத்தில் தொங்குற தாலி அடையாளமாக இருக்குது. ஆண்டவரை தோத்திரம் ஐயா, எங்களுக்கோ ராஜா நாங்கள் உம்மோடு இருக்கிறோம் என்பதற்கான அடையாளம், மெய்யான தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளம் எங்கள் முகத்தில் இருக்குது. எங்கள் முகம் பிரகாசமாக இருக்கணும், மேக்கப் போடாமலே பிரகாசமாக இருக்கணும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட அனுபவத்தின் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். என்ன நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யும். எப்படிப்பட்ட ஆண்டவரை சோத்திரம் ஐயா, ஆண்டவரை தோத்திரம் ஐயா, எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும், எவ்வளோ வியாதி இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அப்படியே முகங்கள் பிரகாசிக்கட்டும். தேவனுடைய சமூகத்தில் மணிக்கணக்காக நாள்தோறும் காத்து கிடக்கட்டும். அப்படி ஜெபித்து போகிற பொழுது வெறுங்கையாக எங்களை அனுப்ப மாட்டீர். ஆண்டவரே, ஒரு அற்புதமான சத்தியத்தை எங்களுக்கு கொடுத்தீர், உமக்கு நன்றி. இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே, வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள் மேல் நம்முடைய பிரகாசம் வரட்டும். அந்த வியாதி அவர்களை விட்டு நீங்கட்டும், அந்த கிருமி நீங்கட்டும், அந்த வியாதியை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவி அவர்களை விட்டு புறப்பட்டு போகட்டும். பலகீனமான சரீரம் பலன் அடையட்டும் கர்த்தாவே சோத்திரம். பலகீனமான கால்கள் பலன் ஆகட்டும். சாத்தான் காலை தான் பிடிக்கிறான், அவங்க கூட்டத்துக்கு வர முடியாதபடி, ஊழியம் செய்ய முடியாதபடி காலை தான் பிடிக்கணும்னு நினைக்கிறான். கால்களை பலப்படுத்துவீராக, ஸ்திரப்படுத்துவீராக, தூக்கி நிறுத்துவீராக அப்பா. உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். என்ன வியாதியாக இருந்தாலும் மறையணும், என்ன வேதனையாக இருந்தாலும் மறையணும், என்ன புண்ணாக இருந்தாலும் ஆறி போகணும், என்ன கட்டியாக இருந்தாலும் மறைந்து போகணும். ஆண்டவரை, என்ன ஆண்டவரை வேதனையாக இருந்தாலும் மறையணும். செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும். விபத்தை சந்தித்து படுத்த படுக்கையாக இருக்கிற பிள்ளைகள் மறுபடியும் கிருபையாய் எழுப்புங்கப்பா. அவர்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை தாருங்க.
பிஸ்னஸ் இழந்து போனவங்க, படிப்பை இழந்து போனவங்க, ஆண்டவர் சொத்துக்களை இழந்து போனவங்களை மறுபடியும் எழுப்புங்க. கடனில் சிக்கி தவிக்கிறவங்களை மறுபடியும் எழுப்புங்க. எல்லாற்றையும் இழந்து போனால் என்ன தகப்பனை, யோபுக்கு எல்லாற்றையும் 2 மடங்கு திரும்ப கொடுத்த கர்த்தருக்கு அவர்களை மறுபடியும் எழுப்பது எவ்வளவு சாதாரணமான ஒரு காரியம். இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுங்க, இன்னொரு தொழிலை கொடுங்க, இன்னொரு வசதி வாய்ப்பை கொடுங்க, மறுபடியும் தலைநிமிர்ந்து நிற்க பண்ணுங்க ராஜா. திருமணத்து வாழ்க்கையில உடைந்து போன பிள்ளைகளுக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை தாருங்க. அவர்களை குடும்பமாய் சந்தோஷமாய் வாழும்படியாய் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல நீண்ட காலமாய் திருமணம் ஆகவில்லை, குழந்தை இல்லை, நீண்ட காலமாய் சந்தோஷம் இல்லை என்று சொல்லுவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்க. கிருபைக்குள்ளே ஒளித்து வைங்க ஆண்டவரை. வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி கர்த்தாவே 2 கைகளாலே அவர்களை ஏந்தி கொள்ளுங்க. எந்த நாச மோசம் அணுகாதபடி காத்து கொள்ளுங்க. கிருபையினாலே மூடுங்கப்பா. அப்படியே ராஜா, வாலிபத்தின் பாவங்கள், போதை அடிமைத்தனங்கள், கஞ்சா அடிமைத்தனங்கள், கெட்ட வார்த்தைகள், கெட்ட நண்பர்கள், மொபைல் அடிமைத்தனங்கள், பைக் அடிமைத்தனங்கள், வேகமாக போகிறாங்க. ஒரு நிமிஷத்தில் உயிர் பேர்மையப்பா. அவருடைய பெற்றோருடைய கண்ணீரெல்லாம் கண்டு கர்த்தாவை அவர்களை சந்திக்கும்படியாக கெஞ்சுகிறோம். இறைவா, இது அருமையான நாளிலும் கூட தகப்பனே சோத்திரம், ஒருவருக்கும் ஒரு குறையும் வரக்கூடாது. இரவு நித்திரை வராதவருக்கு நல்ல நித்திரை வரட்டும். பிரயாணங்களை போகிறவளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சடுதியில் ஹார்ட் அட்டாக்கு, சடுதியில் தகப்பனே ஸ்ட்ரோக்கு போன்ற பயங்கரமான வியாதிகள் வராதபடி பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பொல்லாத ஆவிகளை அப்புறப்படுத்துங்க. சாபங்களை உடைத்து போடுங்க. எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதை வாய்க்க செய்யுங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் இந்திய தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் கர்த்தாவே ஆசீர்வதிங்க. கிருபை தாங்கட்டும், இரக்கம் தாங்கட்டும். அடைக்கலான் குருவி முதியோரிடத்துல சேர அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாருங்க. இது சத்தத்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நன்மையை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. இரட்சகர் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுது மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியம் உலகாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.